அன்பானவர்களே, இன்றைக்கு இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை அல்லது ஒரு சத்தியத்தை குறித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தை அல்லது இந்த சத்தியம் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் தடைப்பட்ட நன்மைகள் ஆசீர்வாதங்களையும் அது நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும் என்பதை குறித்து நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். அந்த வார்த்தையை குறித்து நான் இன்றைக்கு தியானிக்கலாம். 2 கொரிந்தியர் 10ஆவது அதிகாரம் 4வது வசனம். எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறதா. அன்பானவர்களே, எங்களுடைய போர் ஆயுதங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறதாம்? அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறது. எப்பொழுதுமே அரண் ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு, யாருமே தகர்க்க முடியாது என்று சொல்லி அந்த அரண்களை நம்பித்தான் பல நாடுகள் அவங்க தங்களுடைய பாதுகாப்பை அமைத்துக் கொள்ளுவார்கள். அந்த அரண்கள் அவ்வளவு பெரிய அரண்களாய் இருக்கும், அது யாரும் தகர்க்க முடியாது. தகர்ப்பது என்பது இலகுவான காரியம் அல்ல. அப்ப வேதம் எங்களுக்கு அதை உதாரணமாய் சொல்வதற்கு காரணம் என்ன? எங்களுடைய போராயுதங்கள் அப்பேற்பட்ட யாராலும் தகர்க்க முடியாது என்கிற அரண்களை தகர்ப்பதற்கு அது தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறதா. எனவே அன்பானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்க பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், சுதந்திரங்கள், நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா காரியத்தையும் ஏதோ ஒரு அரண் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது, அல்லது பிசாசு ஏதோ ஒரு அரணை போட்டு அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் தாமதம் பண்ணி தடை பண்ணுகிறதை பார்க்கிறோம். அந்த தாமதங்களுக்கு தடையாக இருக்கிற அந்த அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு ஆண்டவர் நமக்கு போர் ஆயுதங்களை கொடுத்திருக்கிறாராம். அந்த போர் ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த தடைகளை நாங்கள் உடைத்து எங்களுக்குரியதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படியானால் எங்களுடைய போர் ஆயுதங்கள் என்ன? எதை குறித்து வேதம் எங்களுடைய போர் ஆயுதங்கள் என்று சொல்லுகிறது என்று நாம் அறிந்து கொண்டால்தான் அந்த போர் ஆயுதங்களை நாங்கள் பயன்படுத்தி தடைகளை உடைத்து எங்களுக்குரியதை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாருக்குமே தெரிந்த ஒரு காரியம் என்ன? வேதம் ஆயுதம் என்று சொல்லுகிற போது ஒன்றை ஒன்றை மட்டும்தான் வேதம் எங்களுக்கு முன்னிறுத்துகிறது. அது பரிசுத்த வேதாகமம். பரிசுத்த வேதாகமம் தான் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை எப்படி போர் ஆயுதமாய் மாற்றுவது, அதுதான் நம்ம இடத்துல இருக்கிற ஒரு காரியம், நம்முடைய பங்கு. இந்த ஆயுதத்தை போர் ஆயுதமாய் மாற்றணும். போர் ஆயுதமாய் மாற்றினாதான் அரண்களை தகர்த்து எங்களுக்குரியதை பெற்றுக்கொள்ள முடியும். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிக்கிற போது அந்த வசனத்தினுடைய ஒரு மொழிபெயர்ப்பை சொல்லுகிறது, சத்திய வசனத்தை பேசுகிறதாம். இந்த சத்திய வசனத்தை எங்களுடைய வாயினால பேசுவதுதான் ஆயுதத்தை போர் ஆயுதமாய் மாற்றுகிற வழி. இந்த சத்திய வசனமாகிய இந்த ஆயுதத்தை எங்கள் நாவினாலே நாங்கள் அறிக்கை பண்ணுகிறது தான் இந்த ஆயுதத்தை போர் ஆயுதமாக மாற்றுகிற வழி.
ஏன்னா வேதம் சொல்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆண்டவர் நம்முடைய நாவிலே அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஏசாயா 55வது அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனம் வாசிக்கிறோம். அந்த பகுதி சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தை வெளியில போனால் அது திரும்ப வராது. தான் அந்த வார்த்தையை ஆண்டவர் எதற்காக அனுப்பினாரோ அதை செய்து முடித்து தான் திரும்ப வரும் என்று சொல்லப்படுகிறது. எனவே பிரியமானவர்களே, இந்த ஆயுதத்தை எங்களுடைய வாயினாலே அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அந்த வார்த்தை போராயுதங்களாய் செயல்பட்டு எல்லா அரண்களையும் நிர்மூலமாக்குகிறதற்கு அது தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறது. சாதாரணமாக வசனத்தை வாசிக்கிறது தியானிக்கிறது நல்ல காரியம்தான். ஆனா எங்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை, எங்களுக்கு தேவையான சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை எடுத்து நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோமா இருந்தால், அறிக்கை பண்ணுகிற போது அந்த வார்த்தைகள் யுத்தம் பண்ணி அரண்களை நிர்மூலமாக்கி எங்களுக்குரியதை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். பாருங்க, உதாரணமா சொல்றேன் பாருங்க, எங்களுக்கு ஒரு வியாதி இருக்கு என்று வச்சுக்கொள்ளுங்க. அந்த வியாதிக்குரிய வார்த்தைகள் எங்கெல்லாம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வார்த்தைகளை எடுத்து ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டுமாம்? அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண பேச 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 அந்த வார்த்தைகள் போர் ஆயுதங்களாய் செயல்பட்டு எந்த காரியம் நம்ம சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அரணாக தடுத்திருக்கிறதோ அந்த அரண்களை தகர்த்து நமக்குரிய சுகத்தை அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர அது போதுமானதா இருக்கிறது. அன்பானவர்களே, எனவே நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? பிழையான வார்த்தைகள் பேசுவதை நிறுத்திவிட்டு கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து நமக்கு என்ன தேவையோ அதற்கேற்ற வார்த்தைகளை எடுத்து பேச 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 அது போராயுதமாய் மாறி எல்லா தடைகளையும் உடைத்து நமக்குரிய ஆசீர்வாதங்களை தக்க சமயத்திலே நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து நம்மை ஆசீர்வதிக்க அது உதவி செய்கிறது. எனவே பிரியமானவர்களே, சோர்ந்து போகாம சத்திய வசனத்தை எடுத்து பேசுவோம், அறிக்கை பண்ணுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். ஆமென். Thank you. God bless you.